இங்கே கோமதி ரொம்ப கவலையோட இருக்காங்க. என்னத்தை ஏன் இப்படி கவலையாக இருக்கீங்கன்னு சொல்லி ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்த கையோட மீனா கேட்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் இங்கே வந்து தங்கமயில் இப்படியெல்லாம் பண்ணான்ற விஷயத்தையும் சொல்ல அவங்க ரொம்ப தெளிவாக தான் இருக்காங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி சொல்கிற நீங்கள் கோமதி கேட்க, ஆமாத்த நீங்கள் இப்படி ஒவ்வொரு தடவையும் போக வேண்டாம்னு சொல்கிறதுனால நேராக உங்கள் காதுபட நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் உங்கள் முன்னாடி ஃபோன் பண்ணி மாமா கிட்ட கேட்டிருக்காங்க. மாமாவும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு உங்க முன்னாடியே சொல்லிட்டார்ல, இனிமேல் நீங்கள் அதை வச்சு அவங்க கிட்ட பிரச்சனையும் பண்ண முடியாதுல்ல, சரியாக பிளான் பண்ணி தான் தான் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திரும்ப இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் அவங்க கிட்ட கேட்கவும் முடியாதுல்ல, அதனால தான் அவங்க இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கோமதிக்கு தூக்கி வாரி போடுது. அந்த அளவுக்காடி அவ யோசிக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்க, பின்ன இந்த அளவுக்கு கூட யோசிக்கலன்னா என்னத்த இருக்கு, எம்ஏ வேற முடிச்சிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்றாங்க. இங்க ராஜி அரசி ரெண்டு பேருமே ஒன்னா காலேஜ் முடிச்சுட்டு வராங்க. வந்த கையோட இங்க டீ எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. தங்கமயில் என்னத்த உங்களுக்கும் எடுத்துட்டு வருவான்னு சொல்ல, எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. தங்கமயில் அதெல்லாம் கண்டுக்கலாம், அவங்க பாட்டுக்கு டீ எடுத்து வந்து வச்சுட்டு சாப்பிடுங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு போக இங்க தங்கமயில நிக்க சொல்றாங்க கோமதி. உங்ககிட்ட நான் வேண்டான்னு தானே சொன்னேன், வேண்டானா உனக்கு காதுல கேட்காதான், அதுக்காக எடுத்துட்டு வந்து கொடுக்குற, நீ எடுத்துட்டு வந்து கொடுத்தா நீ கொடுக்குற நேரத்தில் நான் குடிச்சிட்டு செவனின்னு உட்காந்துருக்கோன்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு தான் ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க என் மேலன்னு இங்கே தங்கமயிலு கேட்குறாங்க. அதுக்கு இங்கே கோமதியும் தங்கமயில் கிட்ட, உன்கிட்ட கோவப்படுறதுனால இனிமேல் என்ன ஆக போகுது, நீ உன் விருப்பப்படி செய்மா, போ போ உள்ளே போய் சமையலை பாரு, அப்புறம் எல்லாரும் சாப்பிட்றதுக்கு நேரம் ஆயிடும்ல, அப்புறம் எல்லாருக்கும் பசிக்கும், போமா நீ போ அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட தங்கமயில் ஒரு மாதிரியா பார்த்துட்டு போறாங்க. எதுக்காக அத்தை நம்ம மேலே இப்படி எரிஞ்சு வளராங்க, இவங்க மூணு பேரும் ஒன்னா கூட்டணி வச்சாலே நம்மளை பத்தி மட்டும்தான் பேசுவாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டு உள்ள போறாங்க இங்க தங்கமயிலும். இங்க வெளியில உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க ராஜி அரசியும் எதுக்கு எதுக்காக இப்படி கோவப்படுறீங்க அத்தைன்னு சொல்லி கேட்க, உனக்கு தெரியாது ராஜி அப்படின்னு இங்க கோமதி சொல்ல மீனா எல்லா விஷயத்தையும் ராஜிகிட்டே சொல்றாங்க. இவ்வளவுதான் விஷயமா, இதுக்கு ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க, நான் வேணா ஒரு ஐடியா சொல்லவா அப்படின்னு இங்க ராஜி கேட்குறாங்க. என்ன ஐடியா அடி கொடுக்க போறேன்னு எங்க கோமதி கேட்க, பேசாம ஒண்ணு பண்ணுங்க, நீங்க மாமாவுக்கு எடுத்துட்டு போங்க, அவங்க சரவணன் மாமாவுக்கு எடுத்துட்டு போகட்டும் சாப்பாடு, இரண்டு பேருக்கும் அவங்க ஏன் கேரியர் தூக்கிட்டு அலையணும் அப்படின்னு சொல்றாங்க. அதைத்தான் நானும் சொன்னேன், ஆனா அவ அதை கேட்கவே மாற்றாளே, என்னை வீட்டிலேயே உட்கார வச்சிடறாளே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க எங்க கோமதியும். நீங்க ஒரு நாள் சாப்பாடு கொண்டுட்டு போய் பாருங்க அத்தை, எங்க தங்கமயில் அக்கா கிட்ட நீங்க சரவணன் மாமாவுக்கு மட்டும் சாப்பாடு கொண்டு போ, நான் என் கடைக்கு நான் சாப்பாடு கொண்டு போறேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் பாருங்க. மாமா என்ன பேசினாலும் நீங்க தான் பதில் வச்சிருப்பீங்களே, நீங்களும் கேள்வி கேளுங்க, பதில் சொல்லுங்க, அதுக்கப்புறம் அவர் அடங்கி போகலைன்னா வேற ஐடியா பார்த்துக்கலாம் அத்தை, ஃபர்ஸ்ட் ஒன்று இதை முயற்சி பண்ண பாருங்களேன் அப்படின்னு சொல்ல இங்க ராஜி சொல்றதும் சரிதான் அத்தை, முதல்ல நீங்க பாண்டியன் மாமா கடைக்கு சாப்பாடு எடுத்துட்டு போங்க, முதல்ல அவர் உங்களை பேசினாலும் தங்கமயில் மட்டும் இந்த கடைக்கு வரலாம், நான் ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லி கேள்வி கேளுங்க, அப்போ இந்த கடைக்கு உனக்கு எந்த உரிமையும் இல்லையான்னு சொல்லி கேள்வி மேல கேள்வி கேளுங்க, அதுக்கப்புறம் மாமா என்ன முடிவெடுக்கிறாருன்றதை நம்ம பார்க்கலாம். இப்படி நீங்க கேள்வி கேட்டீங்கனாலே போதும் அத்தை, அப்புறம் எதுக்கு ரெண்டு பேரும் இது மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு நினைப்பாங்க, ரெண்டு பேரும் வெயில் அலையிறதுக்கு நாங்களே வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு வந்துடுறோம்னு கூட நினைப்பாங்க, அதனால தான் சொல்றேன்னு சொல்ல இது நல்லா தான் இருக்கு, நாளையிலேருந்து நான் அதை பத்தி யோசிச்சுக்கிறேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
இதை கேட்டுட்டு இருந்த தங்கமயில், என்னையவே நீ அத்தைகிட்ட போட்டு கொடுக்குறியா ராஜி, உனக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி நேராக உள்ளே போயிடுறாங்க. இதுதான் காரணமா சாப்பாடு கொண்டு போறதா இவங்களுக்கு பிரச்சனையா இருக்கா? எங்க நான் மாமாவோட மனசுல இடம் பிடிச்சிருவானோ, மாமா முழுக்க முழுக்க இந்த குடும்பத்தோட பொறுப்பை என்கிட்ட கொடுத்துருவாரோன்ற ஒரு பொறாமையில இந்த ராஜி மீனா ரெண்டு பேரும் சேர்ந்து அத்தையோட மனசை கலைச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க எங்க தங்கமயில் வந்து என்ன பண்ணலாம், இந்த ராஜியை எப்படியாவது அசிங்கப்படுத்தணும், அவன் நம்ம வழியில அவ குறுக்கவே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இந்த ராஜி தானே ஐடியா கொடுத்தது அப்படின்றதுனால ராஜி மேல ரொம்ப கோவமா இருக்காங்க. இப்போ என்ன பண்றேன்னு தெரியாம சமையலை முடிப்போம்னு நினைச்சிட்டு உள்ள போய் சமைச்சிட்டு இருக்காங்க. இங்க கோமதி இவங்க ரெண்டு பேரும் கொடுத்த ஐடியாவனால ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. நாளைக்கு நம்ம தான் கடைக்கு சாப்பாடு எடுத்துட்டு போக போறோம், அவளுக்கு முன்னாடி ரெடியாகி சாப்பாடை எடுத்துக்கிட்டு நான் கிளம்புறேன்ற மாதிரி இங்க வந்து கோமதி இருந்துகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்க நேரத்துல ஈவினிங் வந்துட்டு வேலைக்கு போயிட்டு வர இங்க கதிர் வந்து ராஜிட்ட பார்த்து, ராஜி இதுல பத்தாயிரம் ரூபாய் இருக்கு, இதை மாச செலவுக்கு நான் பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தல, இதை நீயே வீட்டில் கொடுத்துட்றியான்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் தானே கொடுக்குறேன்னு சொன்னீங்க, நீங்கள் கையை உங்கள் கையால் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம், இதை நீயே கொடுத்துரு கதிர் அப்படின்னு சொல்ல, சரி இதை நீ பத்திரமா வச்சுக்கோ, நான் குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தை இங்கே ராஜியோட கையில் கொடுத்துட்டு போகிறாங்க. ராஜியும் அதை வாங்கிட்டு போய் அவங்க ரூமில் இருக்க இடத்துல, அதாவது டேபிள் மேலே வச்சுட்டு வராங்க. இங்கே யார் எடுக்க போகிறா அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவங்க டேபிள் மேலே வச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த பத்தாயிரம் ரூபாய் பணமும் அங்கே இருக்குது. இதையெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த தங்கமயில், ஓ மாச செலவுக்கு வீட்டு செலவுக்கு பணம் கொடுக்குறேன்னு கதிர் வந்து வீட்டில் எல்லாரும் முன்னாடி சபதம் போட்ட மாதிரி ஒரு முடிவு எடுத்தார் இல்லையா, ஓ அதுக்காக தான் இந்த பத்தாயிரம் ரூபா பணமா, இதை நம்ம ஏன் எடுத்துடக்கூடாதுன்னு நினச்சவங்க அந்த பத்தாயிரம் ரூபா பணத்தை யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்போ கதிருக்கும் ராஜுக்கும் இடையில பிரச்சனை வரும், அதை வச்சு நம்ம குளிர்காயெல்லாம் நினைச்சிருக்காங்க இங்க தங்கமயில். குளிச்சுட்டு வந்த கையோட இங்க வந்து சாப்பிடையும் வர சொல்றாங்க. எல்லாரும் சாப்பிட போய் உட்காந்துறாங்க. இதை ராஜியும் கவனிக்கல. அதே நேரம் பாண்டியன் வந்து சாப்பிட உட்கார எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாரும் கிளம்புற நேரத்துல இங்க தன்னுடைய அப்பாவை ஒரு நிமிஷம் நில்லுங்கப்பா அப்படின்னு சொல்லி நிக்க சொல்றாங்க. கூடவே கோமதியை நிக்க, என்னடா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கோமதி கேட்குறாங்க. ராஜி உங்ககிட்ட நான் பணம் கொடுத்தேன் இல்லையா, அதை போய் எடுத்துட்டு வான்னு சொல்ல, என்ன பணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு இடையில ராஜி ரூமுக்கு பணம் எடுக்கிறதுக்காக போயிடுறாங்க. அப்போ கோமதி கிட்ட சொல்றாங்க, நான் தான் வீட்டு செலவுக்கு மாசமான பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்ல, அந்த பணம் தான், அந்த பணம் இப்போ எனக்கு கையில் கிடச்சிருக்கு, கையில் இருக்கும்போதே கொடுத்துட்றதா நல்லது, இல்லைன்னா எங்கள் செலவு அது இதுன்னு ஏதாவது ஓடிரும், மாத செலவுக்கு நான் இனிமேல் பணம் கொடுத்துருவேன்னு சொன்னதோடு இருக்க மாட்டேன்ல, அதை நான் செய்யவும் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு வர சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பாண்டியன் முகமெல்லாம் மாறி போய் மாதிரியாக நின்றுட்டு இருக்க, அந்த பணம் நிச்சயமாக இருக்க போகிறதில்ல, அந்த பணம் நிச்சயமாக உங்கள் கைக்கு கிடைக்க போகிறதே இல்லைன்னு நினச்சிட்டு இங்கே வந்து தங்கமயிலும் இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இங்கே உள்ளே போகிற ராஜி பணத்தை இங்கே தானே வச்சோம், எங்கே போணுச்சுன்னு தெரியாமல் தேடுறாங்க தேடுறாங்க வீடு ஃபுல்லாக தேடுறாங்க, ரூம் ஃபுல்லாக தேடுறாங்க, பீரோல்குள்ளே வச்சோமான்னு இப்படி எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டு பணமே இல்லை. இப்போ கதிர் வேற வெளியில் வெயிட் பண்ணிகிட்டே இருக்காரு, இருங்க நான் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உள்ளே போகிறாங்க கதிர். என்னாச்சு ராஜு, உன் கையில் பணம் கொடுத்தனே எங்கே அது அப்படின்னு சொல்லி கேட்க, நான் இங்கே தான் கதிர் கொண்டு வந்து வச்சேன், இப்போ வந்து பார்த்தா பணத்தை காணோம் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற, உன்கிட்ட கொடுத்த பணம் உன்னை மீறி வேற எங்கே போயிருக்க போகுதுன்னு சொல்லி கேட்க, இல்லை கதிர் நான் இங்கே தான் வச்சேன், நீ குளிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போனப்போ நான் இங்கே வச்சுட்டு தான் வெளியில் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டில் யாரும் பணத்தை எல்லாம் எடுக்க மாட்டாங்க, நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்ல, இல்லை கதிர் நான் நல்லா தேடியும் பார்த்துட்டேன், இங்கே தான் வச்சேன் அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அந்த இடத்தையே காட்டுறாங்க. இங்கே என்னடானா பணத்தையும் காணோம். சரி இரு ஒரு நிமிஷம் வெளியில வா அப்படின்னு சொல்லிட்டு இங்க கதிர் வந்து ராஜியை கூட்டிட்டு வெளியில வராங்க. பணத்தை வச்ச இடத்த ராஜி மறந்துட்டான், அதனால நான் தேடி எடுத்து தரேன்னு இங்க கதிர் சொல்றாங்க. என்ன தம்பி எல்லாரையும் கூப்பிட்டு நெருக்க வச்சுட்டு இப்போ பணம் தரேன்னு சொல்லிட்டு பணத்தை அப்புறம் தரேன்னு சொல்றீங்க, உண்மையிலேயே நீங்க பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிச்சு தான் கொண்டு வந்தீங்களா, இல்ல எங்களுக்கு முன்னாடி நீங்க பத்தாயிரம் கொடுக்கறதா சொல்லி ஏமாத்துற மாதிரி நடிக்கிறீங்களா, இப்ப தரேன் அப்ப தரேன்ற மாதிரி அப்படின்னு கேக்குறாங்க. உடனே இங்க கோமதி கேக்குறாங்க, என்னம்மா தங்கமயில் என்ன பேசுற நீ? கதிரும் இந்த வீட்டில் ஒரு பையன்தான், அவனும் என்னோட பையன்தான், அவன் இந்த வீட்டில் தங்குறதுக்கு பணம் வேணும்னு யாரும் கேட்கல அப்படின்னு சொல்ல, அதே தான் தான் நான் சொல்கிறேன், இந்த வீட்டில் யாரும் அவர்கிட்ட பணம் கேட்கல, பின்ன எதுக்காக பணம் தரேன்னு ஒத்துக்கிட்டாரு, ஒத்துக்கிட்டவர் இப்போ பணம் கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு நிற்க வச்சுட்டு கடைசியில் பணமும் கொடுக்காம இப்போ வந்து லேட்டாக தரேன்னு சொல்கிறாரு, அதை தான் நான் ஏன்னு கேட்குறேன்னு தங்கமயில் கேட்குறாங்க. தங்கமயில் பேசுறது வீட்டில் யாருக்குமே பிடிக்கல. உடனே சரவணன் தங்கமயிலை பார்த்து கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியான்னு சொல்லி கேட்க இங்கே உடனே சைலண்ட் ஆயிடுறாங்க. பின்ன இங்கே இதுக்கப்புறம் வந்துட்டு பாண்டியன் சொல்கிறாங்க, பணமெல்லாம் எனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்ல, உங்கள் பணத்தை நான் எப்படியும் கொடுத்துருவேன், மாசமானா பத்தாயிரம் தரேன்னு சொன்னேன், இப்போ பணமும் கையில் கிடச்சிருச்சு, ஆனால் எங்கே வச்சான்னு தான் தெரியல, கண்டிப்பாக தேடி எடுத்ததுக்கப்புறம் நான் உங்ககிட்ட அந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே தங்கமயில பார்த்து சிரிச்சுட்டே, பணம் தானே, இனிமேல் உங்கள் கைக்கு அது எப்படி கிடைக்குதுன்னு மட்டும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வச்சுட்டு இவங்க சிரிச்சுக்கிட்டே கிளம்பி சரவணனையும் கூட்டிட்டு உள்ளே போக, உள்ளே போகிற கதிர் இங்கே ராஜித்தை கேள்வி கேட்குறாங்க. எங்கே ராஜி வச்ச நல்லா ஞாபகப்படுத்தி பாருன்னு சொல்ல, இல்லை கதிர் நான் இங்கே தான் வச்சேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீட்டில் யார் மேலேயும் நம்மளால் சந்தேகப்படவும் முடியாது, யாரும் எடுத்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்ல, இங்கே ராஜி சொல்கிறாங்க, பின்ன நான் எடுத்து வச்சிருப்பேன் நீ நினைக்கிறியான்னு சொல்லி கேட்க, சாச்சா நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல, நீ எதுக்கு எடுக்க போகிற, உனக்கு தேவைனாலே நீ என்கிட்ட கேட்குற, பின்ன எதுக்காக எடுக்க போகிற அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது வெளியில் வர தங்கமயில் இங்கே ராஜிக்கும் கதிருக்கும் இடையில ஒரு வாக்குவாதம் போயிட்டு இருக்கதை கேட்குறாங்க. பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன், இது இன்னும் பெருசானா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நேராக தண்ணி எடுத்துக்கிட்டு அவங்க ரூம்குள்ளேயும் போயிடுறாங்க. அப்போதான் வெளியில நின்றுட்டு இருந்த சரவணன் உள்ள வராங்க. செந்திலோட பேசிட்டு இருந்தவங்க, பணம் கதிர் தரேன்னு சொன்னான், பின்ன எதுக்காக இன்னும் கொடுக்காம இருக்கான், ஒருவேளை பணம் இருக்கா இல்லையா, அப்பா கிட்ட வேற தரேன்னு வாக்க கொடுத்துட்டான், நம்ம வேணா அவனுக்கு உதவி பண்ணுவோமா, பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருவோமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க இங்க சரவணன். அப்போதான் வந்து கதிருக்கும் எங்க ராஜுக்கும் இடையில ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கதை கதிர் சரவணன் கேட்குறாங்க. அந்த பணம் இங்கே தான் வச்சேன், அதில் கூட அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு முன்னாடி ஒரு சீட்டில் எழுதி மொத்தம் பத்தாயிரம் ரூபான்னு போட்டும் இருக்கும், அதை பிரிக்காம அப்படியே தானே வச்ச ராஜி அப்படின்னு கேட்க, ஆமாம் கதிர் நீ கொடுத்தபடியே அப்படியே தான் வச்சேன், அதில் கூட ஒரு சின்ன சீல் குத்தி இருந்தது அந்த கவர் மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் அது எனக்கு கொடுத்த சம்பள பணம் தான், ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து அவங்களோட பணத்தையும் சேர்த்து எனக்கு கொடுத்தாங்க, அதில் கிடைச்சதான் இந்த பத்தாயிரம் ரூபாய் பணம், ஆனாலும் அவங்களோட மனசு யாருக்கும் வந்ததில்லை, இப்போ அந்த பணம் எங்கே போணுச்சு, முதல்ல அதை தேடுவோம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தேடிட்டு இருக்காங்க.
உண்மையிலே பணம் இவன் கொண்டு வந்திருக்கான் போல, எங்கேயோ வச்சிருக்காங்க, சரி சரி தேடி எடுக்கட்டும், ஒரு வேளை கிடைக்கலன்னா நம்ம கதிருக்கு கொடுத்து உதவி பண்ணலாம்னு நினச்சிட்டு உள்ளே போயிடுறாங்க எங்க சரவணனும். சரவணன் போயிட்டு அங்கே உட்காந்துருக்க தங்கமயில் வந்து கேட்குறாங்க, என்னங்க உங்கள் தம்பி பணம் கொடுக்குறேன்னு சொன்னாரு, பின்ன எதுக்காக இப்படி எல்லாரும் முன்னாடி நிற்க வச்சுட்டு பணமே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னு சொல்ல, என்னன்னு தெரியல, ரெண்டு பேரும் பணத்தை தான் தேடிட்டு இருக்காங்க, ஏதோ பெரிய பிரச்சனையா இருக்குமா என்னன்னு தெரியல, அவங்க கிட்ட போய் கேட்கவும் முடியலன்னு சொல்ல, உங்க தம்பி தானே வாயை விட்டாரு, அப்போ அவர் தானே கொடுத்தாகணும்னு சொல்ல, இந்த குடும்பத்தில் நானும் என் தம்பி எல்லாருமே ஒன்று தான், தம்பிக்கு ஒரு கஷ்டம்னா அதுலேருந்து விலகி நிற்க முடியுமா மயிலு, நீயே சொல்லு, உன் தங்கச்சிக்கு ஒரு கஷ்டம்னா நீ கூட போய் நிற்பியா இல்லையான்னு கேட்குறாங்க. அது எப்படி என் தங்கச்சிக்கு ஒரு கஷ்டம்னா நான் கூட போய் நின்று தான் ஆகணும்னு சொல்ல, அதே போல தான் என் தம்பிக்கும் ஏதாவது ஒன்றுனா நான் கூட நின்று அவனுக்கு உதவி பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி எங்கள் தங்கமயிலுடைய வாயை அடைக்கிறாங்க. சரி மயில நீ படு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலை படுக்க வச்சுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சரவணனும் படுக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு மனசு கேட்கவே இல்லை, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியவும் இல்லை. அடுத்த நாள் பொழுது விடிது. பொழுது விடிஞ்ச கையோட இங்கே எல்லாருமே டீ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இங்கே தங்கமயில் கேட்குறாங்க, என்ன தம்பி உங்கள் பணம் கிடச்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே கதிர் எதுவுமே சொல்லாமல் நின்றுட்டு இருக்க, அப்படி ஒரு பணம் இருந்தால் தானே கிடைக்கிறதுக்குன்ற எங்கள் பாண்டியன் வெடுக்குன்னு சொல்ல எங்கள் கதிருக்கு ரொம்ப சங்கட்டமாயிடுது. அப்போ தான் எங்கள் ராஜி சொல்கிறாங்க, இல்லை மாமா அவர் என் கையில தான் கொண்டு வந்து பணத்தை கொடுத்தாரு, ஆனால் இப்போ இந்த பணத்தை எங்கே வச்சுன்னு தான் தெரியல, அதனால தான் நைட்டெல்லாம் ஃபுல்லாக தேடிட்டு இருந்தோம், எங்கேயுமே தேடியும் கிடைக்கலன்னு சொல்ல எங்கள் கதிர் வந்து ராஜியை பார்க்குறாங்க. ராஜி தன்னுடைய மாமாவை பார்த்து பதில சொல்ல, என்னம்மா சொல்கிற, கொண்டு வந்த பணம் இந்த வீட்டை விட்டு வேற எங்கே போயிருக்க போகுதுன்னு சொல்லி கேட்க இங்கே உடனே தங்கமயில் குறுக்கிட்டு பேசுகிறாங்க. நிஜமாவே நீங்கள் பணம் கொண்டு வந்தீங்களா, இல்லை வேற எதுவும் கனவுல கண்டீங்களா, நீயும் சேர்ந்து கனவு கண்டியா ராஜி அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே ரெண்டு பேருக்கும் ஒரே கனவாங்க வரும் அப்படின்னு மீனா சொல்ல, இங்கே மீனா உடனே தன்னுடைய பங்குக்கு பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. என்ன மீனா இது என்ன இங்கே பாண்டியன் கேட்காதுக்கு மீனா சொல்கிறாங்க, இந்த வீட்டில் எல்லாருமே தான் வேலைக்கு போகிறோம், எல்லாரும் வேலைக்கு போகிறப்போ இந்த குடும்பத்தோட மொத்த செலவையும் ஒரு தரை பார்த்துக்கிட்டா எப்படி மாமா, இது அதனால தான் மாமா என்னுடைய பங்குக்கு பணம் தரேன்னு சொல்ல இங்கே கோமதி சொல்கிறாங்க, ஏற்கனவே செந்தில் கடையில் தனடி வேலை பார்த்துட்டு இருக்கான், இதில் நீ வேற தனியாக பணம் கொடுக்கணுமான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லத்த பின் நல்ல பிரச்சனைன்னு ஒன்று வந்துடக்கூடாதுல, வேலைக்கு மட்டும் போகிறான் ஆனால் பணம் கொடுக்க மாட்டான்னு யாரும் சொல்லிடக்கூடாதுலன்னு சொல்ல, இங்கே யாரடி அதெல்லாம் சொல்ல போறான்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்களும் சொல்ல மாட்டீங்க, மாமாவும் சொல்ல மாட்டீங்க, எனக்கு தெரியும் த, இருந்தாலும் அதுக்காக தான் த சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்தையும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்குமான்னு சொல்லி பாண்டியன் சொல்ல, மாமா இதெல்லாம் பழகிக்க வேண்டியதான், இங்கே நானும் படிச்சிருக்கேன், நல்லா வேலை பார்க்குறேன், அடுத்து ராஜ் படிச்சிட்டு இருக்கான், அவளும் நல்ல வேலைக்கு போவான், இங்கே தங்கமயில் படிச்சுட்டு வீட்டில் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் வெளியில் வேலை கிடச்சதுன்னா அவங்களும் இந்த வீட்டுக்குன்னு செய்யாமல் இருக்க போகிறாங்க, அவங்களும் செய்ய தான் போகிறாங்கன்னு சொல்ல எங்கள் தங்கமயில் விழி பிதுங்கி நிற்கிறாங்க. அவங்க படித்த படிப்பெல்லாம் யாருக்கும் என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியல, இதில் வேலைக்கு எங்கே போக போகிறது, அதனால அந்த யோசனையில் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே எல்லாருமே ஒரு ஒரு விதத்தில் யோசனையில் பண்ணிட்டு இருக்க இங்கே கோமதி வேற வீட்டுக்கு வந்த பணம் வேற எங்கடா போயிருக்க போது, நல்லா யோசிச்சு பாருடான்னு சொல்ல, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குமான்னு எங்கள் ராஜியை பார்த்து சொல்ல, ராஜியும் சொல்கிறாங்க, ஆமாத்த என்கிட்ட இவர் கொண்டு வந்து கையில் கொடுத்தார், நான் டேபிள் மேலே தான் வச்சேன், இப்போ காணும்னு சொல்கிறாங்க.
இதை கேட்டு கோமதிக்கு இது நாள் வரைக்கும் இந்த வீட்டில் பணம்னு ஒன்று யார் மூலமாகவும் எங்கேயும் காணாமல் போனதே கிடையாது. இந்த பொருள் எந்த இடத்துல வச்சாலும் வச்சது வச்சபடியே இருக்கும், இது என்னமோ புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் கோமதியை அசந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. அந்நேரம் பார்த்து எங்கள் தங்கமயிலும் இங்கே கோமதியை பார்த்து சொல்கிறாங்க, அத்தை ராஜி ஏதாவது மறந்துருக்க போகுது, ஒருவேளை ஃபீஸ் கட்டுறேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது எடுத்து பேக்லையில வச்சிருக்க போது போய் முதல்ல பேக் எடுத்து பார்க்க சொல்லுங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே கதிர் வந்துட்டு நாங்கள் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டோம், எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் கதிரும் என்ன சொன்னாலும் இங்கே ராஜியை விட்டு கொடுக்காம பேசிகிட்டே இருக்காரே அப்படின்னு இங்கே கதிரும் யோசிக்கிறாங்க. அப்போ தான் இங்கே வந்து சரவணன் வந்து தங்கமயில கூப்பிடுறாங்க. தங்கமயில உள்ளே போகிறவங்க கொஞ்சம் நேரம் கழிச்சு வெளியில் வராங்க. முகமெல்லாம் ரொம்ப வேத்து கொட்டுது, வாடி கிடக்கு. என்னப்பா மயிலுன்னு சொல்லி எங்கள் பாண்டியன் கேட்க, இந்தாங்க மாமா அப்படின்னு சொல்லி இந்த கவர் எடுத்து நீட்டுறாங்க. என்னப்பா இதுன்னு சொல்ல, இல்லை கதிர் கொண்டு வந்த பத்தாயிரரூபா பணம் அப்படின்னு சொல்ல, இது எப்படிப்பா உங்ககிட்ட வந்ததுன்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க. வெளியில் இங்கே சரவணன் வர, சொல்லு மயிலு உன்னை தான் கேட்குறாங்க, இந்த பணம் எப்படி வந்ததுன்னு நீயே சொல்லு அப்படின்னு சொல்லி இங்கே சொல்ல சொல்கிறாங்க. அதுக்கு மயிலும் வந்துட்டு, இல்லை மாமா இந்த பணம் டேபிளில் தான் இருந்தது, அது யாராவது எடுத்துருவாங்க, இந்த வீட்டில் எங்கேயாவது கீழே விழுந்ததுன்னா கூட தெரியாதுல்ல, அதான் நான் தான் மாமா எடுத்து வச்சேன் பத்திரமா இருக்கட்டுமேன்னு, ஆனால் அது இவ்வளோ பெரிய பிரச்சனையாகவும் நினைக்கல, நான் எனக்கு ஞாபகமும் இல்லை மாமா, நான் மறந்துட்டேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட கோமதி, பணத்தை எடுத்ததே நீதான்றப்போ அது எப்படி உனக்கு மறக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் எங்கள் ராஜி கதிர் கண்டுபிடிச்சிடுறாங்க, இது வேணும்னே இவங்க பண்ண வேலை தான் அப்படின்ற மாதிரி. பாண்டியனுக்கும் புரியுது, ஆனால் அதை வெளிப்படையாக அவங்க கேட்கவும் இல்லை. பாண்டியன் ஒரு மாதிரி தங்கமயில பார்க்க, ஏமா இவ்வளோ நேரம் இந்த பிரச்சனை போயிட்டு இருந்தப்ப நீயும் கூட சேர்ந்து தானே எங்கள் கதிரை கேள்வி கேட்ட, இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி பேசுறியேன்னு சொல்லி எங்கள் பாண்டியனை கேள்வி கேட்குறாங்க. அது இல்லை மாமா, அது இல்லை மாமா அப்படின்னு இழுத்துட்டு நிற்கிறாங்க. உடனே அந்த கையில் இருக்க பணத்தையும் வாங்கிக்கிறாங்க எங்கள் பாண்டியன். அதுக்கப்புறமா எல்லாரும் கிளம்பி போக எங்கள் ராஜி கேட்குறாங்க, அக்கா உண்மையை சொல்லுங்கள், உண்மையாகவே நீங்கள் எடுத்ததை மறந்துட்டீங்களா இல்லை வேணும்னு பண்ணீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே எதுவுமே பேசாமல் தவிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. இவங்க நிற்கிறத பார்த்தாலே தெரியல, அடி உன் பணத்தை வேணும்னே தான் எடுத்து வச்சுருக்காங்க. ஒன்று இந்த பணத்தை வந்து எடுத்து வச்சுட்டு உங்கள்கிட்ட கேள்வி கேட்கணும் அசிங்கப்படுத்தணுன்ற ஒரு எண்ணமாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா உனக்கும் கதிர்க்கும் இடையில பிரச்சனையை வர வைக்கணுன்ற ஒரு எண்ணமாக கூட இருக்கலாம், எதுக்கு மேலே இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இதெல்லாம் உங்கள் அம்மா பண்ண சொல்லி தான் பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க. எதுக்குங்க தேவையில்லாமல் எங்கள் அம்மாவை இழுக்கிறீங்க, ஏதோ ஒரு வேலை ஞாபகத்தில் நான் மறந்துட்டேன், மறந்துட்டேன்றதுக்காக இப்படி எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்கன்னு சொல்கிறாங்க. எங்கள் மயிலும் இங்கே யாருமே இல்லை, நாங்கள் மூணு பேர் தானே இருக்கோம், இதில் அசிங்கப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஏற்கனவே அசிங்கப்பட்டாச்சுன்னு சொல்ல எங்கள் மயில் அப்படியே அதிர்ச்சியாகி கண்கலங்கி பார்க்குறாங்க. அப்போ தான் சரவணன் உள்ளே கூப்பிட்டு பேசின விஷயம் அப்படியே ஞாபகத்தில் ஓடிட்டே இருக்கு எங்கள் தங்கமயில் மண்டைக்குள்ளே. அதாவது நைட்டே சரவணன் அந்த கவர் எடுத்து பார்த்துறாரு. எங்கள் ராஜி கதிர்கிட்ட பேசிகிட்டு இருந்தது போல் அந்த க கவர் மேலே ஒரு சீல் இருந்ததையும் பார்த்துடுறாரு. பத்தாயிரரூபா பணம்னு போட்டிருந்ததையும் பார்த்துருக்காரு.
இது வந்து கதிர் சொன்ன அந்த அடையாளமாச்சே, இந்த பணம் எப்படி நம்ம பீரோலுக்குள்ளே வந்தது? நானும் பணம் கொண்டு வைக்கல, மயிலுக்கும் பணம் தேவைப்பட்டிருக்காது, அவகிட்டையும் பணம் இல்லை, அப்போ இது கண்டிப்பாக கதிர் பணம் தான்றதை இங்கே சரவணனும் கண்டுபிடிச்சிடுறாரு, இது கதிரோட பணம்னு. அதை வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கு. அதை வச்சுட்டு தான் படுத்துறாரு. அடுத்த நாள் காலையில் தான் இங்கே தங்கமயில் கிட்டேயும் நடந்த விஷயத்தை கேட்க இங்கே தங்கமயில் பதறி போய் நிற்கிறத பார்த்ததும் தங்கமயில் தான் இந்த பணத்தை எடுத்து வச்சிருக்கணுன்ற விஷயத்தை கண்டுபிடிச்சிடறாரு. உனக்கு எதுவும் தேவைன்னா என்கிட்ட கேட்க மாட்டியா மயில், எதுக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்ண, இதனால் குடும்பத்தில் எதுவும் பிரச்சனை வந்துடும் தெரியுமா இல்லையா அப்படின்னு சொல்லி இங்கே தங்கமயில கண்டிக்கிறாங்க. இந்த பணத்தை நீயே கொண்டே கொடு, இந்த பணத்தை சம்பாதிக்க கதிர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் தெரியுமா, அவ நானே நைட்டு இந்த பீரோவில் திறக்க போனதுக்கு அப்புறம் தான் பணம் இருக்கிற விஷயமே எனக்கு தெரியும். நான் ஒரு பணத்தை எடுத்து அவனுக்கு கொடுக்கலான்னு பார்த்தா அவனோட பணம் இங்கே இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் காரணம் நீயா இருப்ப, இதுக்கு பின்னாடி நீ இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கவே இல்லைன்னு சொல்லி இங்கே தங்கமயில திட்டுறாங்க. இதனால் தங்கமயிலுக்கு ஒரு பக்கம் பயங்கரமான ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. வேற வழி இல்லாமல் அந்த பணத்தை கொண்டு வந்து தான் இங்கே வந்து ஏதேதோ காரணத்தை சொல்லி கொடுக்குறாங்க, தான் மேலே தப்பு இல்லை அப்படின்றத நிரூபிக்கணுங்கிறதுக்காக. ஆனால் இதெல்லாம் வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் இங்கே அதை வெளிப்படையாக காட்டிக்காமல் யார் மனசும் புண்படுத்தக்கூடாதுன்றதுக்காக அப்படி அமைதியாக சால்வாகி போயிடுறாங்க. இது எல்லாமே வந்து இங்கே தங்கமயிலுடைய மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்க அந்நேரம் பார்த்து இங்கே ராஜி மீனா உங்களை தான் தங்கமயில் கேட்குறோம், என்ன அமைதியாகவே நின்றுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி திரும்ப கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு தங்கமயிலும் எந்த ஒரு பதிலும் இல்லாமல் நின்றுட்டு இருக்க இங்கே ராஜி சொல்கிறாங்க, எனக்கும் கதிருக்கும் இடையில பிரச்சனை ஏற்படுத்தணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கடைசியில் பிரச்சனையால் பாதிக்கப்பட போகிறது நீங்களா மட்டும்தான் இருக்கும். ஏன்னா கதிரும் நானும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதில் நீங்கள் புதுசாக பிரச்சனையை கொண்டு வரத்துக்கு எதுவுமே இல்லை. ஏன்னா நடக்காத பிரச்சனை எல்லாமே எங்களுடைய வாழ்க்கையில் நடந்து முடிஞ்சிருச்சு. இது இதுக்கப்புறம் பிரச்சனைகள் எல்லாம் வரணும்னா அது ஏதாவது புதுசாக உருவானாதான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. எங்கள் மீனாவும் சொல்கிறாங்க, ராஜியை மட்டுமா நீங்கள் பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்க? இந்த குடும்பத்தில் யார் யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்க, இப்படி சொல்லி கொடுத்தாங்க அப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ குடும்பத்தை பிரிக்கிறதுக்கும் உங்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க போல நினச்சிட்டு இங்கே அதை வாய் விட்டு சொல்லிட்டும் கிளம்பி போய்ட்றாங்க. அதுக்கப்புறமா சரவணன் இங்கே தங்கமயில்கிட்ட பேசுகிறாங்க, இது தேவையா மயில் உனக்கு? இந்த குடும்பத்தில் நல்ல பேர் எடுக்கிற ஒரு மருமகளாக இருக்கணும்னு நான் நினச்சேன். ஆனால் நீ எல்லார் முன்னாடி கெட்ட பேர் வாங்கிட்டு நின்றுட்டுருக்க, இதெல்லாம் தேவையே இல்லாத ஒரு விஷயம்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் இது எல்லாமே கோமதிக்கு நல்லாவே தெரியும். இந்த வேலையை பார்த்தது தங்கமயில் தான் அப்படின்றது தங்கமயில் கண்டிப்பாக பிடிபற்றுவான்ற ஒரு விஷயமும் தெரியும். ஏன்னா இங்கே சரவணன் இந்த திருட்டுக்கு துணை போகிற பழக்கமே அவனுக்கு பிடிக்காது. முக்கியமாக தம்பிகளுக்கு உயிராக இருக்கிறவன் எப்படியும் இந்த விஷயத்துக்கு துணை போக மாட்டான், அது பொண்டாட்டியாவே இருந்தாலும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இங்கே சரவணன் பண்ண விஷயம் மிகப்பெரிய ஒரு ஆறுதலை கொடுக்குது. கண்டிப்பாக இந்த வீட்டு பையனாகவும் ஒரு பொறுப்புள்ள ப மகனாகவும் நடந்துகிட்டு இருக்கிறத நினச்சி ரொம்ப பெருமைப்படுறாங்க. அதே நேரத்தில் பொண்டாட்டி இருந்தாலும் தப்பை தண்டி கேட்குற இடத்த விட்டு தவறாமல் இருக்கிறத நினச்சி இன்னும் அதிகமாக பெருமைப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. இங்கே தங்கமயில் தான் எல்லார் முன்னாடியும் தான் ஒரு விஷயத்த பண்ண போய் இன்னைக்கு அசிங்கப்பட்டு நிற்கிறாங்க.